பாஸ்கரனின் அன்பு வணக்கம். மாற்றி யோசி வலைதளத்தில் உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ஒரு இன்ட்ரெஸ்டிங் பசில். ஒன்பது கட்டங்கள், ஒன்பது எண்கள், ஒவ்வொன்றும் ஒரு முறை வர வேண்டும். நான்கு வரிசைகள் இருக்கின்றன. எந்த வரிசையில் உள்ள மூன்று எண்களை கூட்டினாலும் கூட்டுத்தொகை பதிமூன்று வர வேண்டும். முட்டி மோதி பார்த்திருப்பீங்க. நேரடியாகவும் யோசிப்போம், மாற்றியும் யோசிப்போம். முதல்ல இந்த நாலு எண்களை பார்ப்போம். பெரிய எண்கள் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. இந்த நாலு எண்களும் ஒவ்வொரு வரிசையிலையும் ஒவ்வொரு எண் தான் வர முடியும். இது நீங்கள் யோசிச்சிருப்பீங்க. ஏன் ரெண்டு எண்கள் ஒரே வரிசையில் வந்துருச்சுன்னு சொன்னால் கூட்டுத்தொகை அதுலேயே பதிமூணு அல்லது பதிமூணை தாண்டிடும். அதனால ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வரிசையில் வரணும். இதை யோசிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இப்போ முதல்ல நான் ஒன்பதை எடுத்துக்கிறேன். முதல் வரிசையில் போடுவோம். மூணு கட்டம் இருக்கு. எந்த கட்டத்தில் போடுறது? இந்த கட்டத்தில் போடக்கூடாது. நீங்கள் யோசிச்சிருந்தீங்கன்னா உங்களை பாராட்டிக்கோங்க. ஏன் இங்கே போட்டோம்னா அது ரெண்டு வரிசைக்கும் பொதுவாக ஆகிரும். அப்போ இந்த நாலுல வேற ஏதாவது ஒரு எண்ணம் போட முடியாமல் போயிடும். அதனால ஒன்பது இங்கே வர முடியாது. இந்த ரெண்டுல எங்கே வேணாலும் வரலாம். நான் இங்கே போடுறேன். ஒன்பது வந்துருச்சு. கூட்டுத்தொகை பதிமூணு வரணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நாலு வரணும். இரண்டு எண்களுடைய கூட்டுத்தொகை நாலு வரணும். எந்த எண்களை எடுக்க முடியும்? ஒன்று எடுக்கலாம், மூணு எடுக்கலாம். வேற சாய்ஸே கிடையாது. இந்த ஒன்றும் மூணும் எங்கே வரலாம்? நான் இங்கே மூணை போடுறேன், ஒன்றை இங்கே போடுறேன், பதிமூணு அங்கே வந்துருச்சு. சரி, இனி அடுத்த ஒரு பெரிய எண் எட்டு எடுத்துக்கிடுவோம். எட்டு மூணு பதினொன்று. அப்போ இங்கே ரெண்டு தான் வந்தாகணும். ரெண்டை போடுவோம். ஏழு இதில் போடுவோம். ஏழு ரெண்டு ஒன்பது, இந்த நாலு தான் வந்தாகணும். இப்போ மீதி இருக்கக்கூடிய எண்கள் இந்த அஞ்சும் ஆறும் மட்டும்தான். இந்த அஞ்சையும் ஆறையும் இங்கே போட்டால் ஆறஞ்சும் பதினொன்று, பதினொன்று நாலும் பதினஞ்சு, கூட்டுத்தொகை பதிமூணை தாண்டிடுச்சு. அதனால தப்பு. நீங்கள் மாற்றி மாற்றி இப்படிலாம் போட்டு பார்ப்பீங்க. எப்படி போட்டாலும் தப்பு தப்பாக வரும். ஆனால் மாற்றி யோசிச்சா சரியான விடையை எந்த விதமான அடித்தல் திருத்தலும் இல்லாமல் போட முடியும். என்னது, அடித்தல் திருத்தல் இல்லாமல் போட முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். வாங்க மாற்றி யோசிப்போம். வாங்க மாற்றி யோசிப்போம். மொத்தம் எத்தனை வரிசை இருக்கு? ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நாலு வரிசை இருக்கு. ஒவ்வொரு வரிசையில் இருக்கக்கூடிய எண்களுடைய கூட்டுத்தொகையும் பதிமூணு. அப்ப நாலு வரிசையில் உள்ள எண்களுடைய கூட்டுத்தொகை நாலு இன்ட்டு பதிமூணு ஐம்பத்தி ரெண்டு.
சரியா? சரி, இனி இந்த ஒன்பது கட்டங்கள்ல எந்த எண்கள் தான் வரப்போகுது? ஒன்னுல இருந்து ஒன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய எண்கள் தான் வரப்போகுது. வெவ்வேறு ஆர்டர்ல இருக்கலாம், ஆனா இந்த எண்கள் தான் வரப்போகுது. அப்ப இதை கூட்டி பார்ப்போம். நான் வரிசையா கூட்டி மட்டும் சொல்லிக்கிட்டே வரேன். ஒன்று, மூணு, ஆறு, பத்து, பதினஞ்சு, இருபத்தி ஒன்று, இருபத்தி எட்டு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி அஞ்சு. இந்த ஒன்பது எண்களையும் கூட்டினா கூட்டுத்தொகை நாற்பத்தி அஞ்சு. அடடா, வேற ஆன்சர்ல வருது. அங்க ஐம்பத்தி ரெண்டு வந்துச்சு, இங்க நாற்பத்தஞ்சு வந்துச்சு. ஏன் வந்துச்சு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. புரிஞ்சிருச்சா? ரைட். எதனால இந்த வித்தியாசம் வருது அப்படின்னு சொன்னால், நாலு வரிசையில உள்ள எண்களையும் நம்ம கூட்டும் போது இந்த சந்திப்புல வரும் பார்த்தீங்களா, அந்த எண்களை எல்லாம் ரெண்டு தடவை கூட்டுவோம். இங்கேயும் ஒரு தடவை கூட்டியிருப்போம், இங்கேயும் ஒரு தடவை கூட்டியிருப்போம். அது மாதிரி இந்த மூணு எண்களையுமே ரெண்டு தடவை கூட்டியிருப்போம். ஒரு தடவை கூட்டினா வர்றது நாற்பத்தி அஞ்சு, சந்திப்புல உள்ள எண்களை ரெண்டு தடவை கூட்டினா வரக்கூடிய கூட்டுத்தொகை ஐம்பத்தி ரெண்டு. வித்தியாசம் எவ்வளவு? ஏழு. ஏன் இந்த வித்தியாசம் ஏழுங்கிறத நம்ம பார்த்துட்டோம். எப்படி இந்த ஏழு வருது அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மூணு இடத்துல இருக்கக்கூடிய எண்களையும் கூட்டினா வர்றது ஏழு. ஏன்னா அதுதானே ரெண்டு தடவை கூட்டியிருக்கோம். சரி, அப்ப இந்த ஒன்பது எண்கள்ல எந்த மூணை கூட்டினா ஏழு வரும்? கொஞ்சம் பாருங்க. ஒன்று, ரெண்டு, நாலு. வேற ஏதாவது வழி இருக்கா? இல்லை. அப்ப ஒன்று, இரண்டு, நாலு, இந்த மூணு எண்களும் தான் இந்த மூணு சந்திப்புகள்ல வரணும். இதுல இந்த மத்தியில எது வரும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஏன் இதுல ஒன்று போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு இங்க வரலாம் அல்லது இங்க வரலாம். எங்க வந்தாலும் சரி, நான் இங்க வருதுன்னு வச்சுக்கிடுவோம். ரெண்டு ஒன்று மூணு, கூட்டுத்தொகை பதிமூணு வரணும்னா இங்க பத்து வரணும். பத்து நமக்கு பயன்படுத்த முடியாது. அதனால ஒன்று நடுவில் வர முடியாது. ரெண்டு வரலாமா? ரெண்டு வந்தாலும் இதே கதை தான். இங்க ரெண்டு இருக்கும், இங்க ஒன்று வந்துடலாம். அதனால அதுவும் முடியாது. அப்ப என்ன நடக்கணும்? இந்த மத்தியில நாலு மட்டும்தான் வர முடியும். அது நாலுக்கு பட்டா போட்டு கொடுத்தாச்சு அந்த இடத்த. சரி, இங்க நாலு, ஒன்று ரெண்டும் இந்த இடத்துல எங்க வேணாலும் வரலாம். நான் இங்க போடுறேன், இங்க ரெண்டு போடுறேன். இனி நாலு ஒன்று அஞ்சு அப்படின்னா இங்க எட்டு, நாலு ரெண்டு ஆறு அப்படின்னா இங்க ஏழு. அந்தந்த எண்கள் அந்தந்த இடத்துல போய் அப்படி அப்படியே உட்காருது. இங்க ஒன்று இருக்கு, அதனால இங்க எந்த இரண்டு நம்பரை கூட்டினா பனிரெண்டு வரும்னு பார்க்கணும். மீதி நமக்கு எதெல்லாம் இருக்கு? இப்ப ஒன்று ரெண்டு நாலு முடிஞ்சிருச்சு.
ஏழு எட்டு முடிஞ்சிருச்சு. அப்போ மூணு அஞ்சு ஆறு ஒன்பது இருக்கு. இங்கே பன்னிரெண்டு வரணும், இங்கே பதினொன்று வரணும். அப்போ இந்த அஞ்சும் ஆறும் பதினொன்று, மூணும் ஒன்பதும் பன்னிரெண்டு. அதனால ஒன்பதை எங்கே போடுறேன், மூணை இங்கே போடுறேன், அஞ்சை இங்கே போடுறேன், ஆறை இங்கே போடுறேன். Over. The problem is solved. எங்கேயும் அடிக்கலை, எங்கேயும் திருத்தலை. இதுதான் நம்ம யோசிக்க வேண்டிய விதம். மாற்றி யோசி.